கனடாவின் புள்ளிகள் அடிப்படையிலான குடியேற்ற முறை துணையுடன் விண்ணப்பிப்பவர்களை விட தனியாக விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு அதிக புள்ளிகளை வழங்குகிறது. அதிக புள்ளிகளை பெற சில திருமணமான விண்ணப்பதாரர்கள் தங்கள் துணை தங்களுடன் இல்லை என வாதிடுகின்றனர். நன்கு படித்த, ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு நன்றாக பேசும் அல்லது பணி அனுபவம் உள்ள வாழ்க்கை துணைவர்களுக்கு இந்த அமைப்பு ஒரு நன்மையை வழங்குகிறது. ஆனால் ஒரு துணைக்கு இந்த தகுதி இல்லை என்றால் விண்ணப்பதாரர் புள்ளிகளை இழக்க நேரிடும். அதனால்தான் சிலர் தனியாக விண்ணப்பித்து பின்னர் குடும்ப ஸ்பான்சர்ஷிப் மூலம் தங்கள் துணையை அழைத்து வருகிறார்கள். இந்த நடைமுறை பொதுவானது என்றாலும் விண்ணப்பதாரர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். எனினும் புள்ளிகளுக்காக பொய் கூறுபவர்களின் விண்ணப்பம் மறுக்கப்படும் அல்லது மீண்டும் விண்ணப்பிக்க தடை விதிக்கப்படும். இதேவேளை கனடா அதன் குடியேற்ற இலக்குகளை குறைத்து செயல்முறையை மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்ததாக மாற்றியுள்ளது. விண்ணப்பிக்க தேவையான புள்ளிகளின் எண்ணிக்கையும் தற்போது அதிகரித்துள்ளது. அத்துடன் குடிவரவு அதிகாரிகள் நேர்மையற்ற விண்ணப்பங்களை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். நிரந்தர வதிவிடத்திற்கு விண்ணப்பிக்கும் போது நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருப்பது மிகவும் முக்கியம் என வெளிநாட்டவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.